ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். யாருக்கெல்லாம் அடுத்தவன் பொண்டாட்டி ஆசைப்படுற இந்த கேடுகெட்ட முரளிக்கு சரியான இந்த தண்டனை கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை தெரிவித்து ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. வாங்க இப்போ நம்ம அணுவால் உடம்பு சரியில்லைன்னு சமைக்க முடியாமல் நிற்கிறாங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்போ ராகவ் வந்து என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே ரெஸ்ட் எடுங்க, நான் சூப்பராக சமைக்கிறேன், இங்கே பாரு அபி, நீயும் நானும் சப்பாத்தி போடுறோம், சன்னா மசாலா செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக சமையல் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வெளியில் அப்படியே அழகாக ஃப்ரீயாக சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்களா. அதை பார்க்குற சுந்தரி செம்ம காண்டாகிறாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே வர்றாங்க. இந்தாங்க நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், பிரசாதம் எடுத்துக்கோங்க அப்படின்னு விபூதி கொடுக்குறாங்களா. ஆனால் ரெண்டு பேருமே முறைச்சிக்கிட்டு திரும்பிக்கிறாங்க. என்ன என் மேலே கோவமா? கண்டிப்பாக அது கோபம் இருக்கிறது நியாயம்தான் அப்படின்னு சுந்தரி சொல்ல, அப்புறம் என் மேலே இருக்க கோபம் உங்களுக்கு தீரும், என்னோட உண்மையான அன்பு நீங்கள் பிரிவீங்க, புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கிட்டு போக, என்னை மன்னிச்சிருங்க ஆகாஷ், எனக்கு இந்த மாதிரிலாம் நான் யாரையும் நோகடிச்சு நான் பழக்கமே இல்லை, ஆனாலும் உங்கள் அம்மா சரி சரி விடு, அம்மா பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு தான், விடுங்க அனு அப்படிங்கிறாங்க ஆகாஷ். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு நைட்லாம் வயிறு சரியில்லாமல் இங்கே அபி தவிச்சிட்ருக்காங்க. ராகவ் பார்க்குறாங்க, என்னாச்சு அபி என்ன அப்படின்னு கேட்கல, இல்லை எனக்கு சாப்பிட்டது ஒத்துக்கலை அப்படிங்கிறாங்களா. ஐயோ நான் கூட எதுவும் காரம் போட்டனோ அப்படிங்கிறாங்க. இல்லை அப்படின்னு வேன் வாந்தி எடுக்கிறாங்க. கையை நீட்டுறாருங்க ராகவ். அட்டே அப்பா எவ்வளோ கொடூரமாக இருந்தாருங்க. இவரும் அதே மாதிரி தாங்க மகாநதி மாதிரியே ஃபஸ்ட்டு எபிசோட்லாம் கண்ண கொடூரமாக இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே புஷ்பமாக மாறிட்டாங்கன்னு சொல்லலாம். அப்படியே கையை ஏந்தினோன்னே இல்லை இல்லை பரவாயில்லைங்கிற மாதிரி வேகமாக அங்கே போய் வாஷ் பேசனில் போய் வாந்தி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ ரெஸ்ட் எடு அபி அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இந்த கிஃப்ட் பாக்ஸாக இருக்கே, இதெல்லாம் நீ ஓப்பன் பண்ணி பார்க்கலையா, யார் அனுப்புனா அப்படிங்கிறாங்க. யார் அனுப்புனான்னு தெரியல, நான் அதெல்லாம் பிரித்து பார்க்கல. என் காதில் சொன்னதுக்கப்புறம் அப்புறம் ஒன்றுன்னா நம்ம பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு ராகவ் மைண்ட் வாய்ஸில் பேசுதுங்க. இது ரெண்டுமே அப்படியே மகாநதி மாதிரியே மைண்ட் வாய்ஸில் பேச ஆரம்பிக்குதுங்க. டே டே மைண்ட் வாய்ஸ் வேணாண்டா அப்படின்னு தான் தோணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறாங்க. டேய் நம்ம ரேஸுக்கு போகணும் வரியாடான்னு சொல்லி பேசுகிறாங்களா. அப்பா இனிமேல் ஆகாஷை பிடிக்க முடியாது, இனிமேல் சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அனுமுகம் வாடி போகுது. வேணாங்க போக வேணாம் அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ் அனுன்னு கெஞ்சுறாரு. உடனே மருமகிட்ட ஐஸ் வைக்கணுமா, டேய் மருமக அனு சொன்னால் நீ போகாதடா இருடா அப்படின்னு சுந்தரி சொல்ல, அதெல்லாம் அவங்க ரெண்டு பேருமே பேச மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் அனு ப்ளீஸ் அனு நான் போயிட்டு வந்துட்டா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்கிறாங்க. இங்கிட்டு ஆகாசும் அனுவும் சந்தோஷமாக இருக்கிறாங்க, அங்கிட்டு ராகவ் அபியும் சந்தோஷமாக இருக்காங்கன்னு முரளி செம்ம காண்டாகிறாங்க. அப்படியே பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆணவத்தின் உச்சத்துக்கே போகிறான். பயங்கரமாக இவன் என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்படி சுந்தரி வருது, என்ன பண்ண போகிறான் அப்படிங்கல, என்ன பண்ணுறது அத்தை, அங்கே ஆட் சூட்டில் நடிக்க போகிறாங்களாம், எனக்கு என்னால் தாங்க முடியலை அப்படிங்கிறேன். கண்டிப்பாக நீ நினச்சி நடக்கவே நடக்காது, நீ கவலைப்படாத முரளி, அங்கே லாவண்யாவை வச்சுட்டேன் அப்படிங்கிற. ஆமாம் லாவண்யா என்ன கிழிச்சா அப்படி இப்படின்னு கத்திட்டு ராகவ் அப்படின்னு சொல்லி குரலை நெரிக்க போகிறானா. அது கரெக்டாக பார்த்தா ஒரு சுந்தரி சுந்தரி இதுட்டு டே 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 அப்படின்னு கத்துறா. அப்படியே இருமலுது, கழுத்தை நெரிச்சிட்டியாடா, நான் கொஞ்சம் நேரம் தான் என் உயிர் போயிருக்குமே, ஐயோ உங்ககிட்ட நான் உஷாராக இருக்கணும் போலக்கே. அத்தை அத்தை அப்படிலாம் இல்லத்த, எனக்கு அப்படியே வயிறு எரிதத்தை, எப்படி அத்தை அது ரெண்டும் எல்லாம் சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்களே, என்னால் தாங்க முடியலையே. அது ரெண்டும் லவ் ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்க, அப்போ ரெண்டு பேருக்குமே மனசில் காதல் வந்துருச்சா, அப்போ அபியை பற்றின தப்பான எண்ணம்லாம் அவனுக்கு போயிருச்சா அப்படின்னு அப்படியே வயிறு எரியுது. கண்டிப்பாக ஆட் ஷூட்டில் அவங்க ரெண்டு பேரும் நடிக்க மாட்டாங்க, போதுமா அப்படின்னு சுந்தரி சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் இங்கே அபிகிட்ட வந்து நீ தான் நடிக்கணும் அப்படின்னு கெஞ்சி கேட்குறாரு. கெஞ்சி கேட்கல, நார்மலாக கேட்குறாங்க. உடனே அபி எனக்கு நடிக்க இஷ்டம் இல்லை, சரி அப்போ நான் பாம்பேயோ யாரையாவது நடிக்க கூப்பிட்டுக்கட்டுமா, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னை தவிர உங்கள் பக்கத்தில் யாரையும் நடிக்க விடுவேனா என்ன, நான் நடித்து கொடுக்குறேன், போனால் போயிட்டு போகுது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உடனே ராகு பொன் வண்டு வேற ஆள் நடிக்கிறதுக்கு உனக்கு மனசு கேட்கல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் உன் கூட தான் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நடிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிடுறாங்க, வந்துடுறாங்க. மேக்கப் சூப்பராக போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க அபி. இவங்க ஒரு மேக்கப் வந்து கொடுத்து கலந்து வச்சுருப்பாங்க போல இருக்குது ஒரு கர்ச்சிப்பில். அதை பார்க்குறாங்க, அது சுருண்டுகிறன்னு இருக்குது. அதை எடுத்தாங்க மோந்து பார்ப்பாங்க. அபி அப்படியே மோந்து பார்க்குறாங்க, அப்படியே சொயிங்கன்னு கீழே விழுந்துடுறாங்க. லாவணி அப்படியே மெல்ல பூனை மாதிரி எட்டி பார்த்து அப்படியே அலைய தூக்கி கொண்டு போய் ஸ்டோர் ரூமில் கொண்டு போட்டு மூடி வச்சிடுறாங்க. பார்த்தா அப்படியே அபி மயங்கி கிடக்குறாங்க. இங்கே எங்கே அபியை காணுமேன்னு ராகவ் தேடு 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 தேடுன்னு தேட போகிறாரு. அடுத்து என்னங்க, அடுத்து கண்டிப்பாக அபியை கண்டுபிடிச்சிருவாரு. பிடிச்சி அவங்க ரெண்டு பேரும் தான் நடிக்க போகிறாங்க. ஆனால் எப்படி கண்டுபிடிப்பாங்க, என்னென்னு நடிக்க போகிறாங்க, என்னன்னு லாவண்யா வாயில் குத்தம் என்ன சொல்கிறது, அதெல்லாம் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.